நாம் யார், நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ண தேவையில்லை. நம்ம பக்கத்து வீடுகளில் விசாரித்தா நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காது கொடுத்து கேட்டாலே போதுமானது. என்ன சொல்லுவாங்க? ஹெட் வெயிட் பிடிச்சவன், எதுக்கு எடுத்தாலும் ரூல்ஸ் பேசுவான், அல்லது யார்கிட்டையும் பழக மாட்டான், ரொம்ப கர்வமாக இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ண மாட்டான், சண்டை போடுவான், அவன் ஒரு முரட்டு சுபாவம் உள்ளவன், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை அவங்க சொல்லக்கூடும். ஏன் அப்படி சொல்கிறாங்க? நமக்குள்ளே நிறைய நல்ல குணங்கள் கூட இருக்குது, ஆனால் அதை விட்டுட்டு ஏன் இதை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய நல்ல குணங்களால் அவங்க அஃபெக்ட் ஆகிறத விட நம்முடைய ஒரு சில இந்த மோசமான குணங்கள்னால அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு அந்த ஞாபகம் தான் வரும். அதனால தான் நம்மளை குறித்து கேள்வி சொல்லணும், ஏதாவது சொல்லணும் அப்படின்னா உடனே வந்து இவன் இப்படிப்பட்டவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை அவங்களுக்குள்ளேருந்து வருது. ஸோ இது தான் இயற்கை, இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறது. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது இதை குறித்து அப்படின்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருப்பதாக. அப்போ சாந்த குணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக அதை அமைதியான குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பொறுமையும் நிதானமும் அமைதியுமான பெருந்தன்மையான ஒரு விட்டு கொடுக்கிற மனப்பான்மை, இதெல்லாம் சேர்ந்தது தான் சாந்த குணம். நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சில காரியங்கள் கூட அடுத்தவங்களுக்கு அது போகும்போது அது பெருந்தன்மையாக இதை விட்டு கொடுத்து அதை அனுமதிப்பது, அது சாந்த குணம் என்று வேதத்தில் நம்ம தெளிவாய் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ வசனம் சொல்லுது, உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருப்பதாக. அப்படின்னா நம்ம அக்கம் பக்கம் வீடுகளில் நம் பழகுகிற மனிதர்கள் மத்தியில் நம்முடைய சாந்த குணத்தை நம்ம அதிகமாக வெளிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்மை குறித்து அவங்க சொல்லும்போது அவர் ரொம்ப நல்ல ஆள் அப்படிங்கிற அந்த விஷயம் வெளியே வரும். அப்போது நம்முடைய அந்த கெட்ட குணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு போய் நம்ம ஒரு நல்ல குணமுள்ள மனிதர்களாக நம்ம மாற முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணால் அந்த உலகமே வந்து ஒரு சொர்க்கமாக அது மாறிவிடும். அது இதை யாரும் ஃபாலோ பண்ணாதனால நம்ம அந்த நெகட்டிவான குணங்கள் அதிகமாக வெளிப்படுத்துகிறதுனால தான் நிறைய சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வருது. இந்த வசனத்தை நம்ம கை கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.